சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெசன்ட் நகர் கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக நடைபாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இது எப்போது பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது, விவரங்கள் என்ன?
சென்னை மாநகராட்சி சார்பில் மாற்றுத்திறனாளி பொதுமக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய கடற்கரைகளுக்கு பொதுமக்களை போல இயல்பாக அவர்களும் சென்று அலைகளோடு சந்தித்து உரையாட விளையாட ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மெரினா கடற்கரையில பிரத்யேகமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான நிரந்தர நடைபாதை அமைப்பு என்பது ஏற்படுத்தப்பட்டது. இது மாற்றுத்திறனாளிகளிடையே மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து சென்னையில இருக்கக்கூடிய பிற கடற்கரைகளிலுமே இது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி தர வேண்டும், குறிப்பாக பெசன்ட் நகர் கடற்கரையில இது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில பெசன்ட் நகர் கடற்கரையில சுமார் ஒன்னு புள்ளி ஆறு ஒரு கோடி மதிப்பீட்டுல சென்னை மாநகராட்சி நிதியுதவியுடன் இந்த மாற்றுத்திறனாளிகள் நடைபாதை என்பது அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த பணிகளை கடந்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துணை முதலமைச்சர் நேரடியாக சென்று ஆய்வு செய்திருந்தார். அந்த ஆய்வுக்கு பிறகாக டிசம்பர் மாதத்திற்குள்ள இந்த பணிகளை முடிக்க உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில பணிகள் ஒருபுறம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூர் கடற்கரையிலும் அதே போல நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு உட்பட்ட வேளாங்கண்ணி கடற்கரையிலுமே இதே போல மாற்றுத்திறனாளிகள் பிரத்யேக நடைபாதையை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆய்வு ஆய்வு செய்யும் பணி தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெசன்ட் நகர் கடற்கரை இந்த நடைபாதையை பொறுத்தவரையில டிசம்பர் மாதத்திற்குள்ளாக பணிகள் முடிவடைந்தாலும் அடுத்த ஆண்டு ஜனவரி துவக்கத்துல பொங்கல் பண்டிகையை ஒட்டி அதற்கு முன்பாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மெரினாவை தொடர்ந்து பெசன்ட் நகரிலும் மாற்றுத்திறனாளிகள் மரப்பலகை பாதை அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.